நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
சீக்கிரம் வா சோமா, ஆச்சாரியார் பூஜை முடித்து சாப்பிட போக வேண்டும். தாமதித்தால் சபித்து விடுவார்.
நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ.
அதோ பார் சாமா, அந்த ஒளியை இன்னொரு சூரியனா?
சோமா, உண்மையிலேயே இது ஆச்சரியம்தான்.
ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ.
அதோ பார், அங்கே பெண் ஒருத்தி முனிவரைப் போல் தவம் புரிகிறாள்.
ம்,
நாம் ஆச்சாரியரிடம் போய் சொல்வோம். பெண் ஒருத்தியின் தவம் அவர் கண்ணை உறுத்தும். போவோம்.
வா.
ஆச்சரியமாயுது. ஒரு பெண் தவம் புரிவதாவது? அப்படி செய்தால் இயற்கைக்கு விரோதம். பெண் ஒருத்தி தவம் புரிய ஆரம்பித்தால் ஆபத்தல்லவா உலகத்துக்கு? கடல் பொங்கும், மலை உருளும்.
ஆனால் குருதேவா, அந்த பெண் தவம் புரிவதனால் அங்கு இருளே இல்லை. இன்னொரு சூரியன் உதித்தது போல் இருக்கிறது.
முட்டாள் சீடனே, இப்போது உலகத்திலேயே என்னைப் போல் யாருமில்லை. தவத்திலும் சரி, ஞானத்திலும் சரி. தவத்தின் ஒளி தலையைச் சுற்றி தெரிவது முடியவே முடியாது.
என் இரண்டு கண்ணும் குருடல்ல, நானே பார்த்தேன் குருதேவா. நீங்களும் பார்த்தால் புரியும்.
ஆம், அதை நான் பார்க்கத்தான் வேண்டும்.
ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ.
குருதேவா, அதோ பாருங்கள், அந்த தபஸ்வினியை சுற்றி ஒளி தெரிகின்றது. ஆகாயத்திலிருந்து சூரியன் இறங்கி பூமிக்கு வந்தது போல.
மூடா, ஆச்சரியமாக சொல்ல அதில் ஏதுமில்லை. அவள் தபஸ்வினி அல்ல, அது இந்திர ஜாலங்கள். ஊரை ஏமாற்ற ஒதுங்கி இருந்து இப்படியெல்லாம் நடித்து மயக்குகிறாள். பார், அவள் வேஷங்கள் கலைந்துவிடும்.
ஓம் விஷ்ணுவே நமஹ.
உடனே சென்று அங்கே நின்று அவள் வேஷத்தை கலைத்து விடு.
விஷ்ணுவே
ஏய் மாயாவினி, உனக்கு தெரியாது என்னை யாரென்று. மற்றவர்களை ஏமாற்றுவது போல் என்னை ஏமாற்ற முடியாது.
ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ. ஓம் விஷ்ணுவே நமஹ.
ஏய் மாயாவினி, ஜாலக்காரிகள் எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன். மாயங்கள் என்னிடம் பலிக்காது. கண்ணை திறந்து பார் என்னை. எனக்கு மரியாதை காட்ட நீ எழுந்து நில். பாரெல்லாம் புகழும் என்னை. மகா தபஸ்வி நான், மகா யோகி. அலட்சியப்படுத்துகிறாயா என்னை இன்னும்? அதிக நேரம் உன் மாயங்கள் இருக்க முடியவில்லை பார்த்தாயா? புரிந்த தவத்திற்கு வெளிச்சம் போடுகிறாயோ? பேதையே பாதகம் அல்லவா நீ செய்வது? எந்த பெண்ணாக இருந்தாலும் தவம் புரிய அதிகாரம் கிடையாது. மோசம் அல்லவா நீ செய்வது?
ஏ அகங்கார பிராமணரே, யக்ஞம் தவம் எல்லாம் செய்யும் அதிகாரம் இருபாலாருக்கும் உண்டு. இதிலே ஆண் பெண் என்ற வேறுபாடுகள் எப்படி வந்தது?
என் போன்றுள்ள ஒரு மகா ஞானியைக் கண்டும் அறிவுரை கூறுவதோ?
இல்லை மைந்தா, மாதா உன் அறியாமையை போக்க முயல்கிறேன்.
மாயாவினி,
ஒரு யோகினியை மாயாவினி என்று சொல்வதே உன்னை அடையாளம் காட்டுகின்றது.
அற்பர்கள் தங்களை விற்பன்னர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள். அம்மா தபஸ்வினி, யஜ்ஞம் என்பதற்கு விளக்கம் சொல்.
உன் மனதை தொட்டுப்பார். அங்கே இருக்கும் மகந்தையை எரிப்பதுதான் யக்ஞம். பிரபு பக்தி என்பதில் இணைந்து விடு. பிரபு பக்தி என்பதிலே அப்படியே உன்னை அர்ப்பணித்து விடு, அதே யக்ஞம். ஏ அறிவிலியே, உண்மையை சொன்னால் புரியுமா? தாய் எனும் பெண்ணினம் தவம் புரியக்கூடாதா? உண்மை சுடும் உனக்கு. அந்த பகவான் விஷ்ணு, அந்த மகாதேவ சிவசங்கரர், எல்லா தெய்வங்களுமே அவரவர் ஒளியை எடுத்து வழங்கி மகிஷாசுர மர்த்தினி தேவி துர்காவை வெளிப்படுத்தினார்கள். தேவி துர்க்கை பிரசன்னமாகி வந்து வெற்றி கண்டது உனக்கு தெரியாதா?
எங்கள் சக்தியினம் சாதிக்க முடிந்தால் ஏன் நாங்கள் யக்ஞம் செய்யக்கூடாது?
போதும், நிறுத்து. உன்னுடைய ஞானத்தை வளர்த்துக்கொள். கண்ணை மூடிக்கொண்டு உட்காருவதே தவம் என்று நினைப்பவளுக்கு அத்தனை திமிரா? பாவம், நீ பெண் என்று நினைத்தால் என் கோபத்தை தூண்டுகிறாய். என் கோபத்துக்கு பலியாகாமல் இருக்க என் பாதங்களில் வந்து விழு. என் பாதங்களில் வந்து விழுந்தால் வேதங்கள் உன்னை காக்கும்.
நீ படித்த வேதங்கள் உனக்கு ஏவல் பணியாளர்களோ? நீ வேதங்களை இழிவுபடுத்தியதற்கு ஏற்ற தண்டனை கண்டிப்பாய் கிடைக்கும். இன்றே, அதுவும் இப்போதே, நீ படித்த அரைகுறை வித்தைகளையும் அகந்தையையும் அழித்து விடுகிறேன். அப்போதுதான் நீ அடுத்தவரை அவமதிப்பதை தொடர மாட்டாய். இப்போது உன்னிடம் இருந்த சக்தி எல்லாம் செயலிழந்து போய்விட்டது. இனிமேல் உன்னிடம் எந்த ஒரு சித்தியும் இருக்காது.
ரிஷை! ரிஷை!